Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் navarathri துவங்க போகுது. navarathri அப்படின்னு சொன்னாலே golu வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய வழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். புதுசாக golu வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குடும்பத்தில் குடும்பத்தாரினுடைய பெரியவர்களினுடைய அனுமதியை நீங்கள் வாங்கிக்கிங்க. எங்களுக்கு யாரும் பெரியவங்க எல்லாம் இல்லைம்மா, நானும் என்னுடைய கணவர் தான், நாங்கள் முடிவு பண்ணாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த golu வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ந்து உங்களால் வச்சு வழிபாடு பண்ண முடியுமா? ஒவ்வொரு வருடமும் அந்த navarathri வழிபாடு அப்படிங்கிறத தடைபடாமல் பண்ண முடியுமா அப்படின்றதையும் யோசனை பண்ணிட்டு இந்த golu வழிபாடு அப்படின்றத நீங்கள் பண்ணலாம். ஒரு சிலருக்கு இல்லைம்மா எனக்கு ஆசை தான் இந்த golu வச்சு நம்ம பூஜைலாம் பண்ணணும் அப்படின்னு ஆசை தான், ஆனாலும் வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதனால் சில தடங்கல்கள் வந்துருமோ அப்படின்னு பயமாகவும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறதும் உண்டு. வாஸ்தவம் தான். ஏன்னா பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மாதவிடாய் காலம் இதெல்லாம் வரும். அப்போது வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்கும்பொழுது ஒருத்தர், அது ஏதாவது ஒரு பெண் குழந்தை மாதவிடாய் ஆயிடுச்சு, இல்லை நாமளே கூட மாதவிடாய் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் ஒதுங்கி இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பெரியவர்கள் அந்த பூஜையை எடுத்து தடைப்படாமல் நடத்தி கொடுத்துருவாங்க. இப்படி முன்னாடி இருந்த மாதிரி இப்போ வந்து இந்த கூட்டு குடும்பம் அப்படிலாம் வந்து பெரும்பாலும் கிடையாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நாம் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் துவங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜையை புதுசாக நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பூஜை தொடர்ந்து தடைபடாமல் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்தால் மட்டும் ஒரு பூஜையை தொடங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டு பக்கத்தில் சில கோயில்கள்லாம் வந்து இந்த golu அப்படிங்கிறத வைப்பாங்க. அந்த golu வழிபாட்டுக்கு போயிட்டு அந்த கோயிலில் வச்சிருக்கக்கூடிய goluவை போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணாலும் நம்ம வீட்டில் சீக்கிரமே golu வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு சுவாமியினுடைய அருளால் கிடைக்கும். அதனால முதல்ல நாம் இந்த golu அப்படிங்கிறத வைக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிக்கணும். ஒரு நாலு வருஷம் வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் வச்சுட்டு அப்போல்லாம் முடிஞ்சுதுமா இப்போல்லாம் முடியல அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம சட்டுன்னு ஒரு பூஜையை நிறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம கோடி முறை லட்சம் முறை யோசிக்கணும் அப்படின்னு என்னுடைய குருமார் சொல்லுவாங்க. அதனால எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, இதுதான் வந்து நியதி. நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா நாமளே அதை முன்ன நின்று செய்வோம் அப்படின்னா மட்டும் ஒரு பூஜையை தொடங்குங்க. மற்றபடி எனக்கு அப்புறமா என் குழந்தைங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு எந்த ஒரு நம்பிக்கையிலையும் எந்த ஒரு பூஜையுமே வந்து தொடங்காதீங்க. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பக்தி நம்மளுடைய குழந்தைகளுக்கு அப்படியே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால நம்மளால முடியும் அப்படின்னா நாம செய்யலாம், நம்ம நல்லா இருக்கிற வரைக்கும் செய்யலாம். அதற்கு பிறகு அதனால எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் யோசனை பண்ணி செய்யணும். அதுலேயும் இந்த golu அப்படின்னும் போது இந்த இந்த golu காலங்கள் முழுக்கவே என்னால் வீட்டில இருந்து கண்டிப்பாக செய்ய முடியும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் செய்ய முடியும், முறையாக செய்ய முடியும் அப்படின்னு நான் மட்டும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இந்த பகுதி பயனுள்ள பகுதியாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.